கரியமாலும் அயனும் அடியும் முடி காண்பொனா எரியதாகி நிமிர்ந்தான் அமருமிடம் மீண்டு காவிரியின் நீர் வந்தலைக்கும் கரைமேவும் நாகேஸ்வரம் பிரிவிலாத அவ்வடியார்கள் வானிற் பெரியார்களே என்ற பாடலை மிக அருமையாக இந்த கோயிலுடைய ஓதுவார் அவர்கள் பாடினார்கள். இந்த பாட்டினுடைய பொருளை நாம் இன்றைக்கி சிந்திக்க இருக்கிறோம். இதில் ஒரு புராண செய்தி அடங்கியிருக்கு. என்னென்னா, திருமாலும் பிரம்மாவும் தங்களுக்குள் யார் பெரியவருங்கிற ஆணவம் தலை தூக்கியதால் அவர்கள் ஈசனுடைய அடியவும் முடியவும் தேடி புறப்பட்டார்கள் அப்படிங்கிற இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். இறைவனானவன் எரியதாகி நிமிர்ந்தான் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இது நாம் திருவண்ணாமலையினுடைய நிகழ்வாக இதை சொல்கிறாங்க. திருவண்ணாமலை என்பது ஒரு காலத்தில் எரிமலையாக இருந்ததுதான். இந்த எரிமலையாக இருந்ததனுடைய விளைவாக தான் இன்றைக்கும் அங்கே கார்த்திகையில் தீபம் கொண்டாடுறாங்க. நம்மளுடைய பண்பாட்டு தொடர்ச்சி என்பது என்னன்னா, காலங்காலமாக கதை வாயிலாகவோ ஏதோ ஒரு வரலாற்றுகளை சுமந்து கொண்டு அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது நம்மளுடைய மரபு. ஒரு செய்தி அப்படின்னா அந்த செய்தியை ஏதோ ஒரு கதை வாயிலா அடுத்த தலைமுறைக்கு அது புரிய வைக்கணும்ல. அது எரிமலையாக இருந்ததை பார்த்தவங்க இப்போ இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அதை பார்த்த உயிர்கள் அடங்கி நிச்சயமாக மறித்து போயிருக்கணும். இன்றைக்கி அதை கடத்தக்குள்ள அதனுடைய புராண செய்தி, வரலாற்று செய்தி இதெல்லாம் ஒரு கதை வாயிலாக இருக்குது. இது சமயங்களில் கொஞ்சம் விமர்சனம் செய்யப்பட்ட பாடல்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா என்னமோ சிவனை உயர்த்தி பெருமாளை தாழ்த்தி பேசுகிறதாக சொல்லுவாங்க. இருந்தாலும் விவாத பொருள் இங்கே வேண்டாம். இங்கே என்ன நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, கரியமாலும் இதனுடைய உட்பொருள் என்ன அப்படிங்க உள்ள அடிமுடி தேடி புறப்படுறாங்க. அப்படின்னா, ஒரு மனிதன் இறைவனை காணணும் அப்படின்னாக்கா அங்கே முதல்ல என்னன்னா ஆணவம். ரெண்டு பேரும் புறப்படுறாங்க. இந்த ரெண்டு பேரில் திருமால் பன்றி அவதாரமாக கீழ் நோக்கி பயணிக்கிறார், பிரம்மா மேல் நோக்கி பயணிக்கிறார். முடியல. திருமால் தோண்ட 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 அப்போ ஒரு மனிதன் தன்னால் இயலாதுங்கிற களைப்பு வருகின்ற பொழுது ஞானம் பிறக்க ஆரம்பிச்சிடும். அப்பா இது வேணாம், இது முடியாத வேலை, நமக்கு மேலே ஒரு ஆற்றல் இருக்குது, அப்போ முடியாது, நாம் திரும்புவோம் அப்படின்னு சொல்லி இவர் திரும்புகிறார். ஆனால் பிரம்மா மேலே போனவர் என்னென்னா தாழம்பு மேலேருந்து வந்ததாகவும் தனக்கு ஒரு பொய் சாட்சி சொல்ல ஆள் தேடிக்கிட்டு நீ வா நான் பார்த்ததா சொல்லுன்னு சொல்லிட்டு வந்தாருங்கிறது நம்மளுடைய புராண செய்தி.
இதிலிருந்து இந்த செய்தியின் வாயில நமக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இதை சிவவாக்கியர் தான் வந்து அருமையான ஒரு செய்தியாக சொல்றாரு. இதே பாட்டை சிவவாக்கியர் வந்து பாடுறாரு. அவர் என்ன மாடலில் பாடுறாருன்னா, கரியமாலும் அயனுமாக காணோனாத கடவுளை உரிமையாக உம்முள்ளே உணர்ந்து உணர்ந்து கொள்ளுமே. கரியமாலும் அயனுமாக காணோனாத கடவுளை உரிமையாக உம்முள்ளே உணர்ந்து உணர்ந்து கொள்ளுமே அப்படிங்கிறார். இப்போ ரெண்டு பேர் பார்க்க போனாங்க, காண முடியலன்னு திரும்பி வந்தாங்க. அப்படி காண முடியாத அந்த கடவுளை வந்து நீ காணலாம்ப்பா, அதுக்கு நீ என்ன செய்யணும்னா ஓங்குள்ள நீ தேடு. இது எங்கே போய் தேடு? உன்னுக்குள்ளேயே தேடு. என்ன வள்ளலார் அழகாக சொல்லுவார், தன்னை அறிந்தின்பம் முற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பம் முற வெண்ணிலாவே. இப்போ ஒரு மனிதன் தன்னை அறிகின்ற பொழுதுதான் ஞானமானது கிட்டும். அப்ப ஞானம் கிடைக்கணும்னா அகப்பொருள் புறப்பொருள்னு சொல்லுவாங்க. தன்னை அறியாதவன் பிரம்மத்தை அறிய முடியாது. அப்ப தன்னை அறிவதற்காக இவர்கள் இதை சொல்றாங்க. இந்த பாட்டினுடைய பொருளை மேலோட்டமா உரை நூல்கள் என்ன சொல்ல அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வருவோங்க. கரியமாலும் அயனும், அதாவது திருமாலும் பிரம்மாவும் அடியும் முடி காண்போனா எரியதாகி நிமிர்ந்தார். ரெண்டு பேரும் அடிமுடியை காண முடியாமல் பெரிய எரியதாகி, அதாவது வெப்பமாகி ஒரு நெருப்பு பிழம்பாக இறைவனானவன் எழுந்தான். அமருமிடம் எங்கன்னு பார்த்து காவிரியினுடைய நீர் வந்து அலைக்கும் கரைமேவும், காவிரி கரையில் அமைந்திருக்கக்கூடிய அந்த நீர் வந்து அலைக்கக்கூடிய, இன்றைக்கெல்லாம் காவிரி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அப்படி இருந்த இந்த கரைமேவும் நாகேஸ்வரத்தில் பிரிவில்லாத அடியார்கள் வானிற் பெரியார்களே. இந்த கரையில் வந்து அந்த மாதிரி திருவண்ணாமலையில் எழுந்த இறைவனானவன் அவர் அந்த காவிரி கரையில் அமர்ந்துள்ள இங்கே வந்து இவர் தங்கியிருக்காரு. இங்கே வந்து யாரெல்லாம் வேண்டுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து தேவர் உலகத்தில் நீண்ட நாள் வாழலாம் அப்படிங்கிற செய்தியை இதன் வாயிலாக மேலோட்டமாக எழுந்த பொருள். என்ன சொல்கிறாங்கன்னா, தேவர் உலகத்தில் பிரியாமல் அவரெல்லாம் சொர்க்கத்துக்கு போகலாம்ப்பா. நம்ம வழக்கத்தில் சொல்கிறாங்க இல்லையா, இறந்த பின்னால் சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இப்போ இறைவனை என்ன சொல்கிறாங்கன்னா, தீயினுடைய வடிவனா அடிமுடி காணப்பெறாது. ஒரு தீ எரியுது அப்படின்னா அதுக்கு அடி எது முடி எதுன்னு காண முடியாது அப்படிங்கிறதுனால இதை சொல்கிறாங்க. சாதாரணமாக சொல்.